பாருங்க, இதுதான் வந்து கமர்ஷியலான ஒரு ஃபேக்ட்ரி. பேட் தயாரிச்சிட்டு இருந்தாங்க. ஏழாயிரத்தி ஐநூறு square feet built up area. பக்கத்துலேயே பாருங்கள், இதுதான் லேபர் ரூமு, அட்டாச்சு பாத்ரூம் எல்லாமே இருக்குது. இது வந்து செக்யூரிட்டி, முப்பது அடி கேட்டு. N H eight four டச்லேயே இருக்குது, எயிட் டபுள் ஃபோர் டச்லேயே இருக்குது. இருபத்தி ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு டோட்டல் ஏரியா. ஏழாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்திங்கன்னா ஷெட்டு போட்டிருக்காங்க. காம்பவுண்டு நாலா பக்கமும் காம்பவுண்டோடு இருக்குது. பாருங்கள், அப்படியே பாருங்கள் பாருங்கள், பிஸியான ரோடு, ரோட் டச்சிலே தான் இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா N H double four Dharmapuri Hosur N H. வாடகைக்கு தான். இருபத்தி ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் டோட்டல் ஏரியா. பார்த்தீங்கன்னா எல்லாமே காம்பவுண்டோடு எல்லாமே இருக்குது.